கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை. நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் அழவில்லை. இந்த வார்த்தைகள் எதை குறிக்கிறது? நிறைய பேருக்கு இது ஒரு சந்தேகம், விளக்கம் தேவைப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இதற்கு விளக்கமே தேவையில்லை. காரணம், பழமொழிகள், வழக்கு மொழிகள், ஒரு சில வார்த்தைகள், வழக்கு மொழிகள், இவைகளெல்லாம் வழி வழியாக சொல்லப்பட்ட ஒன்று. எனவே அவைகளுக்கு நாம் விளக்கம் என்பது சொல்வதற்கு கடினம். ஆனால் அதனுடைய அர்த்தம் நாம் கண்டுபிடிக்கின்றோம், அதனுடைய முக்கியமான கருத்தை நாம் தெரிவிக்கின்றோம். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்று நாம் சொல்கின்றோம். இதில் என்ன விளக்கம் இருக்கிறது? யாரையும் நாம் கழுதை என்றும் சொல்வதும் இல்லை, யாரையும் நாம் கற்பூரம் என்றும் சொல்வதும் இல்லை. ஆனால் என்ன சொல்ல வருகிறோம்? அதனுடைய மதிப்பை அறியாதவர்களுக்கு எதை பற்றியும் சொல்லியும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், பாராட்ட மாட்டார்கள், மதிக்க மாட்டார்கள். எனவே அதை நீங்கள் செய்ய வேண்டாம். இதை எந்த ஒரு தொடர்ச்சியாக சொல்கின்றார் அல்லது எந்த ஒரு இணைப்பிலே இதை சொல்லுகிறார் என்று சொன்னால், பன்றிகளுக்கு முத்துக்களை போடாதீர்கள். பன்றி எங்கே இருக்கிறது? முத்து எங்கே இருக்கிறது? அதனால இதை கேட்கின்றவர்களை பன்றிகள் என்று சொல்கிறார் ஆண்டவர் என்று அர்த்தம் அல்ல. மிக விலை உயர்ந்த ஒன்றை, மதிக்கம் பெறாத ஒன்றை, அதனுடைய மதிப்பு தெரியாதவர்களுக்கு நீங்கள் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அது என்னவாகும்? நாய் பெற்ற தெங்கம்பழம் என்று சொல்கிறோம். நாய்க்கும் தேங்காய்க்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த தேங்காய் நாய்க்கு எந்த ஒரு பயனும் கொடுக்காது. ஆனால் அந்த நாய் அந்த தேங்காயை விடாது, அதை போட்டு உருட்டி கொண்டே இருக்கும். அதுவும் அனுபவிக்காது, பிறருக்கும் கொடுக்காது. இப்படியெல்லாம் இதனுடைய அர்த்தத்தை நாம் இதனுடைய பொருளை கண்டுபிடிக்க வேண்டுமே ஒழிய இதற்கு ஒரு விளக்கம் என்பது தேவையில்லை. அந்த வகையிலே இதனுடைய அர்த்தம் என்ன என்று சொன்னால், எதற்கெடுத்தாலும் ஒரு காரணம் சொல்லுவார்கள், எதற்கெடுத்தாலும் ஒரு சாக்கு போக்கு சொல்வார்கள். இதனால் தான் எப்படி செய்தேன், அதனால் தான் அப்படி செய்தேன், இப்படி இருந்திருந்தால் நன்றாக இருக்கும், அப்படி இருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று எதையாவது ஒரு காரணம் காட்டி நியாயப்படுத்துகின்ற ஒரு எண்ணத்தை தான், ஒரு வாழ்க்கை முறையைத்தான் ஆண்டவர் இங்கே குறிப்பிடுகின்றார். இது யாருடைய எண்ணமாக இருக்கிறது, யாருடைய ஒரு இயல்பாக இருக்கிறது என்று சொன்னால் பரிசேயர்கள், சதுசேயர்கள். ஆண்டவர் இயேசுவிடம் இவர்கள் பல குறைகளை கண்டுபிடிக்கின்றார்கள். இதெல்லாம் ஏன் இப்படி இவர் செய்கிறார் என்று அவர் மேல் குற்றம் சுமத்துகின்றார்கள், குறை காணுகின்றார்கள். எனவே தான் ஆண்டவர் அவர்களுக்கு இந்த ஒரு கருத்தை உணர்த்துகின்ற ஒரு வழிமொழி, வாய்மொழி, அந்த பழமொழியை சொல்கின்றார். அன்புக்குரியவர்களே, அதற்கு அடுத்த நிலையிலே அவர் என்ன சொல்கின்றார் பாருங்கள். எப்படி எனில், திருமுழுக்கு யோவான் வந்தார். அவர் எங்கே வாழ்ந்தார்? பாலை நிலத்திலே வாழ்ந்தார். ஆண்டவர் இயேசு வந்தார். அவர் எங்கே வாழ்ந்தார்? ஒரு குடும்பத்திலே, மக்கள் மத்தியிலே சாதாரணமாக வாழ்ந்தார். எனவே திருமுழுக்கு யோவான் அவ்வளவு கடுமையான ஒரு துறவு கோலம் பூண்டு தவம் இருந்து அவர் அந்த பாலைவனத்திலே வாழ்ந்தார். ஏற்றுக்கொண்டீர்களா? இல்லை. ஆண்டவர் இயேசு ஒரு குடும்பத்திலே வந்தார். அவர் இந்த மனிதன் மத்தியிலே இயல்பாக இருந்தார். உண்டார், குடித்தார், எல்லா மக்களோடும் சகஜமாக இருந்தார். ஏற்றுக்கொண்டீர்களா? இல்லை. அவரை என்ன செய்தீர்கள்? அவன் பைத்தியக்காரன், அவன் எங்கே ஒரு பாலைவனத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் என்று சொல்லி அவரை நீங்கள் ஏளனம் செய்தீர்கள். அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவர் இயேசு சாதாரணமாக மக்களிடத்திலே வாழ்ந்தார். அவரை என்ன சொல்லியீர்கள்? பாவிகளோடு அவர் செல்கின்றார், அவர் பெரும் தீனிக்காரர், எங்கு பார்த்தாலும் போய் சென்று சாப்பிட்டுக் கொண்டு வருகிறார் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். யோவான் வந்த பிறகும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. மனமாறுங்கள் என்று சொன்னார். அவரை யார் கேட்டது? மெஸ்ஸையா வந்த பிறகும் அவரையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவர் இயேசுவும் திருவாய் மலர்ந்து சொன்ன முதல் வார்த்தைகள், காலம் நிறைவுற்றது, மனம் திரும்புங்கள், விண்ணரசு வந்துவிட்டது என்றார். யார் கேட்டீர்கள்? எனவே மெஸ்ஸியாவும் வந்துவிட்டார். அதற்கு முன்பு திருமுழுக்கு யோவானும் வந்துவிட்டார். இருவரும் இந்த அழைப்பை உங்களுக்கு கொடுத்தார்கள். நீங்கள் கேட்டீர்களா? ஆனால் இவர்கள் என்ன சொல்வார்கள்? ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்வார்கள், ஏதாவது ஒரு குறையை சொல்வார்கள், ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தங்களுடைய தன்மையை அவர்கள் எப்பொழுதும் நியாயப்படுத்திக் கொள்வார்கள். சில பேருக்கு இந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூட், ஒரு குணப்பண்பு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். எதை சொன்னாலும் அவர்கள் சரி, ஆனால் இதனால் தான் இப்படி ஆகிவிட்டது, நொண்டி குதிரைக்கு சறுக்கனது தான் சாக்கு என்று சொல்வார்கள். அதுபோன்றுதான் பல நேரங்களிலே நாம் இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கும் செய்தியாக கொடுக்கின்றார். இன்றே காலம், இதுவே தகுந்த காலம், இதுவே உகந்த நேரம். எனவே மனம் மாறுங்கள், ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள், ஆண்டவர் சொல்வதை கேளுங்கள். எனவே இதை யார் செய்தது என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, பாவிகள் செய்தார்கள்.
வரி தண்டுபோர் செய்தார்கள். எழுந்து வா என்று சொன்னார். மத்தேயு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்து விட்டார். சாதாரண மீனவர்கள் அங்கே மீன்களை பிடித்துக் கொண்டிருந்தார்கள். என்னை பின்பற்றி வாருங்கள் என்று சொன்னதும் அப்படியே வலைகளையும் படகுகளையும் விட்டுவிட்டு வந்தார்கள். பரிசேயர்கள் வந்தார்களா? சதுசேயர்கள் வந்தார்களா? அவர்கள் என்ன செய்தார்கள்? எனக்கு என்னுடைய தந்தையர் இருக்கின்றார், தாய் இருக்கின்றார்கள், அவர்களை அடக்கம் செய்துவிட்டு வருகிறேன் என்று ஒருவன் சொன்னான். நான் இப்பொழுதுதான் திருமணம் செய்திருக்கிறேன், எனவே நான் உடனே வர முடியாது என்று சொல்கின்றான். இன்னொருவன் சொல்கின்றான், நான் இப்பொழுதுதான் ஒரு நிலத்தை வாங்கி இருக்கிறேன், எனவே அதை நான் பண்படுத்த வேண்டும், இப்பொழுது நான் வர முடியாது என்று சொல்கின்றான். எனவே அவரவர்களுக்கும் காரண காரியம் இருக்கிறதே ஒழிய ஆண்டவருடைய அழைப்பு என்பது அவர்களுக்கு முக்கியமாக இல்லை. எனவே தான் அன்புக்குரியவர்களே, அவர்கள் இயேசு வந்தும் கூட மெசியாவை கண்டறியவில்லை. இப்படிப்பட்டவர்கள் தான் யூதர்கள். இன்றைக்கும் யூதர்கள் மெசியாவை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இயேசு வந்த பிறகும் கூட எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் யாருக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்? அதற்கு அவர்கள் ஒரு காரணம் காட்டி தங்களுடைய எதிர்பார்ப்பை நியாயப்படுத்திக் கொள்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாமும் இறைவன் நமக்கு கொடுக்கின்ற இந்த அற்புதமான இந்த நாள், இந்த நேரம், இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி அதில் இறைவனோடு நாம் இருக்கின்றோமா, இறைவனை பின்பற்றுகின்றோமா என்று பார்க்க வேண்டுமே ஒழிய, இன்னும் காலம் தாழ்த்தி கொண்டு இன்னும் நாம் எதிர்பார்த்து கொண்டு இருப்போம் என்று சொன்னால் அவர்களை போன்று நாமும் ஏமாற்றுகின்றோம். அவர்களை போன்று நாம் சிறு பிள்ளைத்தனமாக நடந்து கொள்கிறோம். சின்ன பிள்ளைகள் தான் ஏதாவது ஒரு காரண காரியம் காட்டி சண்டைகளை போட்டுவிட்டு எல்லாவற்றையும் கலைத்து அவர்கள் சென்று விடுவார்கள். அது சின்ன பிள்ளைத்தனம். சிறு பிள்ளைகள் இப்படித்தான் விளையாடுவார்கள். அப்படித்தான் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று நம்மையும் ஆண்டவர் ஏற்று பார்த்து சொல்வாரா என்று நினைத்து பார்க்க வேண்டும். எனவே இறைவன் தருகின்ற அழைப்பை ஏற்போம், ஆண்டவரிடம் வருவோம். இறைவனோடு இருக்கின்ற அனுபவமும் அருளையும் வேண்டி.